இதயம் புரட்சித் தலைவி அம்மா, இவர்களெல்லாம் மக்களுக்கு உழைத்து மறைந்து இன்றைக்கும் அவர்கள் மண்ணிலே மறைந்தாலும் மக்கள் உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள்.
காஞ்சிபுரத்தில் பரப்புரை பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களிடையே உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
பூமி உள்ளவரை அவருடைய பெயர்கள் நிலைத்திருக்கும். அந்த அளவுக்கு தங்கள் வாழ்க்கையிலே நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி மக்களுடைய அன்பை பெற்ற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள். யாரெல்லாம் புதிய கட்சி தொடங்குகிறார்களோ அவெல்லாம் நம்முடைய தலைவர்களை போட்டுத்தான் தொடங்க முடியும். அப்படி நம்முடைய தலைவர்கள் உழைத்த உழைப்பு, மக்களுக்கு செய்த சேவை, நாட்டிற்கு போட்ட திட்டங்கள், அதனால் மக்கள் பெற்ற நன்மைகள், அதனால் இன்றைய தினமும் மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர்கள் தொடங்கப்பட்டு கட்சி அண்ணா திமுக. சில பேர் பேசுகிறார்கள், இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள். பாவம், அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் கருதுகிறேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்குன்னு சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள்? சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு பேர் இருக்கிறீங்க, இவ்வளவு பேரோ அண்ணா திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், அனுதாபிகள். ஆகவே இன்றைக்கு நாட்டிலே என்ன நடக்குது என்று தெரியாமல் சில பேர் சில கருத்துக்களை தன் இஷ்டம் போல் பேசி வருகிறார். ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. நம்முடைய தலைவர்கள் தோற்றுவித்த கட்சி, நம்முடைய தலைவர்கள் தோற்றுவித்த கட்சி, ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், நசுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், அவர்களுக்காக எண்ணற்ற திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்தி அதன் மூலமாக ஏற்றம் பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ஒரு மரம் எடுத்தவுடனே பலன் தருவதில்லை. முதலிலே செடியை நடுவோம், அதற்கு தண்ணி ஊற்ற வேண்டும், அதுக்கு பராமரிக்க வேண்டும், எருவிட வேண்டும். அது மெல்ல மெல்ல பெரிதாகி மரமாக்கி பிறகு அந்த மரம் பூ பூத்து காய்காத்து கனி கொடுக்கும். அப்படித்தான் ஒரு இயக்கமும் எழுந்தவுடனே எந்த இயக்கமும் மக்களுக்கு நன்மை செய்துவிட முடியாது. அப்படித்தான் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கப்பட்டு ஐந்தாண்டு காலம் தன்னுடைய உழைப்பை கொடுத்து ஆட்சியை பிடித்தார்.
இதய புரட்சி தலைவியும் அப்படித்தான் எழுந்தவுடனே முதலமைச்சராகவில்லை. பல ஆண்டு காலம் மக்களுக்கு உழைத்து மக்களுடைய நன்மதிப்பை பெற்று அதன் மூலமாகத்தான் நாட்டுடைய முதலமைச்சர். பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுந்தவுடனே முதலமைச்சராகவில்லை. தன் வாழ்க்கையிலே எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தார், மொழிக்காக சிறை சென்றார், நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். இப்படி நம்முடைய தலைவர்கள் எல்லாம் மக்களுக்கு அர்ப்பணித்து வாழ்ந்து நமக்கு அதிமுக இயக்கத்தை அடையாளம் காட்டினார். அதுதான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாட்டு மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய கட்சி அதிமுக. சிந்தித்து பாருங்க, இன்றைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் முப்பத்தி ஓரு ஆண்டு காலம் இந்த மண்ணிலே ஆட்சி செய்தது. அந்த முப்பத்தி ஓரு ஆண்டு கால ஆட்சியில் தான் தமிழகம் இந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறது. இன்னைக்கு பல பேர் பேசுகிறார் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
காஞ்சிபுரத்தில் பரப்புரை பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களிடையே உரையாற்றினார். அதன் காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்தோம். அப்போது பேசிய அவர், அதிமுக யாரிடம் உள்ளது என்பதை கூட அறியாமல் தவெக தலைவர் விஜய் பேசியுள்ளார் என்று தெரிவித்துள்ளார். அனைத்து துறைகளிலும் தமிழகம் சிறந்து விளங்க அதிமுக தான் காரணம் என்றும் தெரிவித்துள்ளார்.